என்னங்க, இன்னைக்கு ஒரு பண்டில் வந்திருக்கு. நீங்கள் நினைப்பீங்க, நீங்கள் வந்து போட்டதவே நீ போட்டு போட்டு கவருக்குள்ளே போட்டு நீயே வந்து கட்டி வச்சு திருப்பி ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு இந்த வந்த ஒரு பண்டிலை நான் இப்போ காட்ட போகிறேன். ஸோ நேற்று இங்கே ஒரு பார்த்துட்டு போயிட்டுறாங்க, காசு வர உனக்கு போய் தொலைய மாட்டேங்குது, என்ன வச்சிருக்கிற நீ, வேற ஏதாவது அக்கௌண்ட் நம்பரை கொடு, இல்லாட்டி வேற ஜிபே நம்பரை கொடு. ஐயோ புடிப்பா, நான் தூக்குறேன், தூக்காம நிக்கிறா. ஐயோ, மைசூர் சில்க் சாரிலே வந்து கலர்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்களே பா, உங்களுக்கு தான் வந்துருச்சுப்பா. பிளாக் கேட்டிங்களே, பிளாக் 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 கலர்ஸ் இல்லைன்னு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு இருக்கு பாப்பா. நம்ம சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, கலர்ஸ்லாம் வந்துருச்சு சரிங்களா? நான் கொண்டு வந்த அந்த saree ஒரே நாளா போயிடும் நான் சொல்லலை. எங்க 128 பீஸ் போட்டேன், ஒரே நாளாக ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு தெரியும் இந்த சாரீக்கு எங்ககிட்ட அவ்வளோ வாண்டட், எங்கேயுமே இந்த ஒரு குவாலிட்டியில் இந்த ஒரு ப்ரைஸில் வாங்கவே முடியாது. எங்கள் jegavaishu_Boutiqueல மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ சீக்கிரம் சிஸ்டர் வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் கலர் போட்டிருக்கேங்க, 200 பீசஸ் நம்ம கையில் இப்போ வந்து ஹேண்ட் ஸ்டாக் வச்சுருக்கேன். சரி, கலர்ஸ் கேட்டவங்களுக்கும் கலர்ஸ் கொண்டு வந்தாச்சு, சிங்கிள் கலரில் கேட்டவங்களுக்கும் கொண்டு வந்தாச்சு. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மக்களே.